கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 85 6வது வசனத்தை பாருங்க. உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ. பிரியமானவர்களே, இந்த வசனத்துல ஒரு விசுவாசியின் ஏக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. கவனிச்சு பாருங்க. என்றைக்கோ ஒரு நாள் தேவனுடைய அன்பினால் ஈர்க்கப்பட்டு மனம் திரும்பினவனாக, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவனாக, பின் நாட்களில் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் பாவம் செய்து விழுந்து பின்வாங்கி போனவனாக இந்த மனிதனுடைய வாழ்க்கை காணப்படும் பொழுது, ஆதில கொண்டிருந்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இப்பொழுது அவனுக்குள் இல்லாததினால் ஒரு வெறுமை ஏற்பட்டு, அந்த வெறுமை மாறுவதற்காக கர்த்தரை நோக்கி அபயமிடுகிறதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறத பார்க்க. அவர் சொல்றாரு, உம்முடைய ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படிக்கு. நல்ல கவனிங்களேன், நம்ம வாழ்ற இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுமா, உம்மனா முஞ்சியா வாழணுமா? நிறைய ஜனங்களை பார்த்துருக்கேன், கையில 5000 ரூபா கொடுத்தா கூட சிரிக்க மாட்டான் தெரியுமா, உம்முன்னு இருப்பான். என்னமோ இன்னைக்கு இந்த உலகத்துல ஒவ்வொரு ஜனங்களும் ஒவ்வொரு விதமான மனநிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தன் எப்பொழுதும் பைத்தியக்கார மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஒருத்தன் ஏதோ கடன் கொடுத்தவன் கடன் கேட்க வந்துருவானோன்னு சொல்லிட்டு பயத்துல இருந்த மாதிரி இருக்கான். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதோ பொண்டாட்டியை பறி கொடுத்த மாதிரி பரிதாபமா இருப்பான். பணக்காரனும் பிச்சைக்காரன் வேஷம் போடுறான், பிச்சைக்காரன் பணக்காரன் வேஷம் போடுறான். அந்த உலகத்துல ஒவ்வொருத்தர் வாழ்ற வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நமக்கு மண்டை பிச்சுக்கிட்டலாம் போல தோணும். ஆனா இது எல்லாம் உலக பிரகாரமான வாழ்க்கை. பட் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜனங்களை பாருங்க. உண்மையில சொல்றேன், இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மை. என்ன தெரியுமா? வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை. இன்றைக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வாங்க, அப்படி அழகா எல்லாரும் பெண்கள்லாம் முக்காடு போட்டு, ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரிதாபமா இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி அப்படியே சபையில போதகரை பார்த்துட்டு அமைதியா இருப்பான். நீங்க என்ன ஏசுங்க அமைதியா இருப்பான். எவ்வளவு கடினமான செய்தி கொடுங்க குனிஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன் அப்படின்னா தேவ சமூகத்துல வந்திருக்கிறானா, தேவனுக்கு பயப்படுகிற பயமும் பக்தியும் இருக்குதான். ஆனா அந்த ஆலயத்தை விட்டு வெளியே போன பிறகு அவங்க கிட்ட ஜெப வாழ்க்கை இருக்குமா, பரிசுத்த வாழ்க்கை இருக்குமா, கர்த்தரை ஆராதிக்கிற அனுபவம் இருக்குமான்னு பாருங்க, ஒண்ணும் இருக்காது. இதுதான் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையின் வாழ்க்கை. ஆனா இங்கே ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நாங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் நம்மை உள்ளான மனிதனில் உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி வைங்களேன், சந்தோஷமா, சமாதானமா, ஆசீர்வாதமா இந்த பூமியில நம்மால வாழ முடியும். அப்ப கவனிங்க, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு அந்த உயிர்ப்பித்த அனுபவத்தை இழந்தவர்களாக நீங்க தேவ சமூகத்துல வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சங்கீதக்காரன் ஜெபிக்கிறது போல ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நான் என் சந்தோஷத்தை இழந்துட்டேன்ப்பா, என் சமாதானத்தை இழந்துட்டேன், எனக்கு உங்களோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை இழந்துட்டேன், இன்னைக்கு என் இருதயம் வெறுமையா இருக்கு, ஜோமனி பார்க்கிறேன் ஆனா ஒரு பிரசன்ஸ் இல்லை, பைபிள் வாசித்து பார்க்கிறேன் ஆனாலும் முடிவுல சந்தோஷம் வர மாட்டேங்கி, என் வாழ்க்கையும் தரம் உயராம வெறுமையா இருக்கு, தயவு செய்து என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். இழந்து போன சந்தோஷத்தை, சமாதானத்தை, கிருபையை, ஆசீர்வாதத்தை தந்து உங்களை எடுத்து நிறுத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்தில் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். திறப்புல நிற்கிறேன்ப்பா. எவர்களெல்லாம் நீர் உயிர்ப்பித்த அனுபவத்தை இழந்து போனவர்களாய் வந்து நிற்கிறார்களோ, எவர்களெல்லாம் இருதயத்துல வெறுமையாய் வந்து நின்று உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, எவர்களெல்லாம் தங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷமே இல்லையே, என் வாழ்க்கை சங்கடங்களால் நிறைந்திருக்கிறது என்று கவலைப்படுகிறார்களோ, அவர்களை கண்ணோக்கி பார்ப்பீராக, கரம் பிடித்து நடத்துவீராக, உமது முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக, கிருபையாயிருப்பீராக. இன்றைக்கு உமது ஊழியக்காரனாகிய நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். நீர் அவர்களை விடுவித்து உயிர்ப்பித்து மீண்டும் சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுப்பீராக. ராஜலட்சுமி, என் கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளைகளையும் கைவிடாமல் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.